السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والقرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بعد بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله عنده علم الساعة. صدق الله العظيم. قال نبينا محمد صلى الله عليه وسلم: وإنه سيكون في أمتي كذابون ثلاثون إلى آخره. صدق رسول الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வையகத்தை படைத்து இவ்வையகம் முழுவதும் ஆட்சி செய்யக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹுவுக்கே மாபெரும் புகழனைத்தும், நமக்கெல்லாம் ரஹ்மத்துல்லில் ஆலமீனாக வந்து உதித்த எம்பெருமான் முஹம்மது முஸ்தபா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வாழ்வியலை ஒளிதவராமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், நல்லடியார்கள், இமாம்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்களின் மீதும் கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி வருகை தந்து கொண்டே இருக்கக்கூடிய அனைத்து நல்லடியார்களின் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் மீது நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் முஹர்ரம் மாதத்தினுடைய கடைசி நாளாக கடைசி நாளிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். ஏறத்தாழ இன்ஷா அல்லாஹ் இன்று மக்ரிபுக்கு பின்னால் சஃபருடைய பிறையை எதிர்பார்க்கப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நமக்கு ஆரோக்கியமான நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்வியலை எல்லாம் வல்ல இறைவன் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோருக்கும், நம்முடைய குடும்பத்தில் உள்ள மக்கள், நம்முடைய பகுதியில் இருக்கக்கூடிய, நம்முடைய முஹல்லாவில் இருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஏற்படுத்தி தருவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில், நாம் வாழக்கூடிய இந்த உலகம் ஒரு நாள் நிச்சயமாக அழிந்து போகும் என்பதை நாம் எல்லோரும் அறிந்து வைத்திருக்கிறோம். யாரும் இது ஒரு மாற்று கருத்து என்பது கிடையாது. இதுல எல்லாத்துக்குமே தெரியும் இந்த உலகம் அழிந்து போகும். ஆனா அந்த உலகம் அந்த அழியக்கூடிய நேரம் என்ன, எப்போ அழிஞ்சு போகும், எந்த நேரத்துல அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அல்லாஹ் குர்ஆன்ல இன்னல்லாஹ இன்தஹு இல்முஸ் ஸாஆ, கியாமத் நாள் எப்போ வரும் என்கின்ற அந்த ஞானம் அல்லாஹுவுக்கு உரியது. கியாமத் நாள் எப்ப வரும் என்பதை அல்லாஹுவை தவிர யாரும் சொல்ல முடியாது என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்திருக்கிறார். ஆனால் வரும், கியாமத் நாள் வரும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் கியாமத் நாள் வரும் என்று நம்புவது ஈமானினுடைய அடையாளம் என்பதாக நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. எப்போ வரும் அப்படிங்கிறது தெரியாது, ஆனால் இப்படியெல்லாம் நடந்தால் வரும் என்கின்ற சில அடையாளங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். கியாமத்துடைய அடையாளங்கள் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கிறார்கள். சின்ன அடையாளம், பெரிய அடையாளங்கள். இந்த வினாடி வரை சின்ன சின்ன அடையாளங்கள் வெளிப்படுகிறதே ஒழிய பெரிய அடையாளங்கள் என்று இதுவரைக்கும் வெளிப்படல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சின்ன சின்ன அடையாளங்கள்ல கட்டுப்பட்டதுதான் ஆடை அணிந்து அணியாதவர்களாக இருப்பார்கள் பெண்கள். பார்ப்பதற்கு நிர்வாண கோலத்தில் ஆடை இருக்கும், ஆனால் அவர்களுடைய உடல் அமைப்பு நிர்வாணமாக இருக்கும். குடிசைகள் எல்லாம் கோபுரங்களாக, மாளிகைகளாக, தனக்கு இது போதும் அப்படிங்கிறது இல்லாம ஒரு ஆடம்பர வாழ்க்கைக்காக தன்னுடைய தகுதியை மீறி, அது நம்ம சொந்த காசாக இருந்தாலுமே தகுதியை மீறி நாம செலவு செய்து ஆடம்பரங்களாக மாளிகைகள் எல்லாம் சின்ன சின்ன இடங்கள் இடங்கள் எல்லாம் மிக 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 பெரிய மாளிகைகளாக பின்தங்கியவர்கள் எல்லாம் திடீரென்று பொருளாதாரத்துல மேம்பட்டவர்களாக, எங்கிருந்து காசு வருது தெரியல, வந்துச்சு, ஆனால் மிகப்பெரிய பின்தங்கியவர்கள் எல்லாம் பொருளாதாரத்துல முன்னுக்கு வந்து விடுவார்கள். தகுதி இல்லாதவர்களிடம் பொறுப்புகள் ஒப்படைக்கப்படும். இந்த பொறுப்புக்கு இவருக்கு சம்பந்தமே இல்லை, ஆனால் தகுதி இல்லாதவர்களிடத்துல பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட்டால் காலங்கள் சுருங்கும். இன்னும் முக்கியமான ஒரு விஷயம், சலாம்கள் தகுதி உள்ளவர்களை பார்த்து சொல்லப்படும். பள்ளியின் மீது இருக்கக்கூடிய தொடர்பை விட கடை கடை தெருக்களின் மீது உண்டான தொடர்புகள் ஏற்படும். பூகங்க பூகம்பம், நிலச்சரிவுகள், இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சின்ன அடையாளங்களை குறித்து சொன்னார்கள். அதுல பொய்யர்கள் பொய்யர்கள் தான் நான் நபி, நான் இறை தூதர் என்று சொல்லிக்கொண்டு பொய்யர்கள் வருவார்கள். இதெல்லாம் சின்ன அடையாளங்கள். பெரிய அடையாளங்கள் என்ன? தஜ்ஜால் உடைய வருகை, நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய வருகை, இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய வருகை. இப்படி பெரிய அடையாளங்கள்ல கட்டுப்பட்டதான் நாம சொல்லக்கூடிய இமாம் மஹ்தி. இன்னைக்கு இன்னைக்கு அல்ல, கா கிட்டத்தட்ட பல வருடங்களாகவே வர்றவன் எல்லாம் நான் தான் மஹ்தி, நான் தான் மஹ்தின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வர ஆரம்பிச்சுட்டான். ஏன்னா தஜ்ஜால் மோசமானவன், யஅஜூஜ் மோசமானவர்கள், இதெல்லாம் பெரிய அடையாளங்கள். தஜ்ஜாலுன்னு சொல்லி ஒரு கூட்டத்தை உருவாக்க முடியாது. மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகப்பெரிய ஒரு இமாம். நான் மஹ்தி என்று சொல்லிக் கொண்டு நிறைய நபர்கள் இறைவனால் அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட நான் ஒரு நபி, நான் ஒரு இறை தூதர். சமீபத்துல கூட இப்ப அதாவது பல வருடங்களுக்கு முன்னால் மிர்சா குலாம் அப்படின்னு ஒருத்தர் வந்தான். இன்னைக்கு வரைக்கும் செயல்பட்டு அதனுடைய இயக்கம், அதனுடைய கொள்கை இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. தன்னை மகுதியாக, நான் இது அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட நான் ஒரு மகுதியா, நான் ஒரு மகுதி, தன்னை இமாமாக பாவித்தான். அப்படியே அவனுக்கு ஒரு ஒரு கூட்டங்கள் உருவாக உருவாக தன்னை ஈசா என்று, ஈசா நபி என்று தன்னை ஒரு நபியாக மக்களுக்கு மத்தியிலே பிரகடனப்படுத்தினான்.
தனக்குன்னு ஒரு கூட்டத்தை உருவாக்கி காதியானி என்கின்ற பெயர்ல இன்னைக்கு திருப்பூர்ல கூட சில காதியானியை சார்ந்தவர்கள் இருப்பதாக நாம் கேள்விப்படுகிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மிக மிக மோசமான நம்முடைய ஈமானை கேள்விக்குறியாக்கக்கூடிய சில குழப்பவாதிகள் நிறைய பேர் இப்ப வர்றாங்க. அதுல ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால் இப்போ தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாட்டினுடைய ஜமாஅத்துல் உலமா கிட்டத்தட்ட தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல இடங்கள்ல பேசும் பொருளாக சென்னையில மத ஒரு பள்ளியின் ஒரு மதரசாவினுடைய தலைவராக தன்னை இமாம் என்று சொல்லிக் கொண்ட ஒரு யாக்கூப், நான் ஒரு கனவு கண்டேன், அந்த கனவுல அல்லாஹ் என்னை மகுதியாக அல்லாஹ் அனுப்பி வைத்திருக்கிறான் என்று சொல்லி தனக்குன்னு ஒரு கூட்டத்தை உருவாக்க ஆரம்பித்து விட்டார். சாதாரண ஆள் இல்ல, ஒரு ஆலிம். நேற்று வேலூர் பாக்கியாத்து சாலிஹாத் முதல்வர் அப்துல் ஹமீது ஹசரத் அவர்கள் கூட சில சில உலமா பெருமக்கள் அந்த யாக்கூப் என்பவரை அழைத்து, நீ மகுதி அல்ல, மகுதி என்பதற்கு என்ன அடையாளம், என்ன ஆதாரம்? பொதுவாக உண்மையான மகுதி அலைஹிஸ்ஸலாம் ஒரு இமாம் தூதர் தன்னை மகுதி என்று மக்களுக்கு மத்தியில சொல்ல மாட்டார். ஒரு சேவையை செய்யக்கூடிய அல்லாஹுவால் அனுப்பப்பட்டவர்கள், நான் தான் நபி, நான் தான் இறை தூதர், நான் தான் வலி, நீங்கெல்லாம் என்னத்தான் ஏத்துக்கணும், நான் சொல்றதையெல்லாம் நீங்க கேட்கணும்னு மக்களுக்கு மத்தியில் தன்னை மஷ்ஹூராக தன்னை பிரபல்யப்படுத்துவதற்காக வேண்டி வெளிப்படுத்த மாட்டார். எல்லா உலமாக்களும் அவரை கூப்பிட்டு பாக்கியாத்து சாலிஹாத் மதரசாவுல நேற்று உட்கார வைத்து பேசினார்கள். ஆனா நான் தான் கொண்ட கொள்கையில தான் எடுத்த முடிவுல இல்ல, நான் நேத்து கனவு கண்டேன், அல்லாஹ் என்னை மகுதியாக அனுப்பி வைத்திருக்கிறான். உடனே அவர் ஓதிய அந்த பாக்கியாத்து சாலிஹாத் வேலூர் பாக்கவியினுடைய அவருடைய சனதை வாங்கிட்டு, இவர் ஒரு பொய்யர், மக்களை வழிகெடுப்பதற்காக வேண்டி வந்த, மக்களை வழிகெடுப்பதற்காகவே இவர் இருக்குகிறார், எனவே இவருடைய விஷயத்துல மக்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று ஜமா தமிழ்நாடினுடைய ஜமாத்துல் உலமா மட்டுமல்ல, வேலூர் பாக்கியாத் மதரசாவில இருந்து இன்னைக்கு பேசும் பொருளாக இன்னைக்கு இந்த யாக்கூப், இந்த மஹ்தி என்கின்ற வார்த்தையை வைத்து நிறைய பேரு, இந்த ஆள் மட்டுமல்ல, இதுக்கு முன்னாடி நிறைய பேரு வர்றவன் எல்லாமே மகுதி மகுதின்ட்டு தான் வர்றானே ஒழிய யாரும் தஜ்ஜாலுன்ட்டு வர்றதில்லை, நான் தான் யாஜூஜ் அப்படின்ட்டு வர்றதில்லை. எனவே தன்னை மகுதியாக, நான் ஒரு மிகப்பெரிய ஒரு இறை தூதராக பிரகடனப்படுத்தி கொண்டு, எனவே இந்த விஷயத்துல அதுவும் ஏற்கனவே இக்க இந்த உலகம் குழப்பமான உலகம். எந்த கொள்கையை ஏத்துக்கிறது, நாம எப்படி இபாதத்து செய்யறது, நிறைய விஷயங்கள் போட்டு குழம்ப வேண்டியதா இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல நம்முடைய ஈமானை பாதிக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய செயல்பாடுகள் நடைபெறக்கூடாது அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய நாம கொண்ட கொள்கையில நாம கொண்ட நாம வைத்திருக்கக்கூடிய நம்முடைய ஈமானை உறுதிப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா, அஹ்ல சுன்னத்து வல் ஜமாஅத்துடைய கொள்கையின் அடிப்படையில நம்மளுடைய ஈமான் பாதுகாக்கப்படணும் அப்படின்னா முதல்ல அல்லாஹ்விடத்துல நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அதிகமாக அப்படித்தான் துஆ செய்தார்கள். என்னுடைய கல்ப என்னுடைய கல்பை உறுதி அந்த ஈமானினுடைய ஈமானின் அடிப்படையிலேயே தரிபடுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். தானும் கெட்டு மக்களையும் வழிகெடுக்கக்கூடிய சில மனிதர்கள், அது சம்பாதி சம்பாதிக்கணும், தனக்குன்னு ஒரு கூட்டத்தை உருவாக்கணும், எப்படியாவது மிகப்பெரிய ஒரு ஆளாக வெளிப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல இன்னைக்கு நிறைய பேர் வர்றாங்க. எனவே நாம யார்கிட்ட பேசினாலும் பழகினாலும் அந்த ஈமான் பறிபோகாமல் இருக்கக்கூடிய, ஏன்னா நம்ம நம்ம கூட இருக்கக்கூடியவர்கள் எந்த கொள்கை, அவர் எப்படிப்பட்டவர் தெரியறதில்லை. எனவே இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல நம்மளுடைய ஈமான் பாதுகாக்கப்படணும். அந்த விஷயத்துல நாம கவனமாக இருக்கணும். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலேயே சொன்னாங்க, என்னுடைய உம்மத்துல சில கூட்டங்கள் வருவார்கள், எனவே அவர்கள் இணை வைப்பவர்களாக அல்லது இணை வை இணை வைக்கக்கூடிய அந்த சிலைகளை வணங்காத வரை கியாமத்து நாள் என்பது ஏற்படாது சொல்லிட்டு சொன்னாங்க. வைன்னஹு சயகூன சயகூன உம்மதி, என்னுடைய உம்மத்துல வருவார்கள், கத்தாபூன ஸலாசூன், முப்பது பொய்யர்கள் தோன்றுவார்கள், முப்பது பொய்யர்கள் தோன்றுவார்கள். குல்லுஹும் யுஸ்உமு அன்னஹு நபியுன், அவர்கள் வாதிடுவார்கள், மக்களுக்கு மத்தியில சொல்லுவாங்க நான் தான் நபி, தன்னை நபி என்று மக்களுக்கு மத்தியில பிரகடனப்படுத்துவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டாங்க, வ அன ஹாத்தமுன் நபியே, நான் தான் கடைசி நபி, லா நபிய வலா பஅதி, எனக்கு பின்னால் எந்த நபியும் கிடையாது. எனக்கு பின்னால் ஒருத்தன் நபின்னு ஒருத்தன் ஒருத்தன் வந்து சொல்றான்னா, ஒருத்தன் இறை தூதர் அப்படின்னு ஒருத்தன் வந்து சொல்றான்னா, அவன் விஷயத்துல அவனுடைய தொடர்புடைய விஷயங்கள்ல நாம மிக மிக கவனமாக இருக்க வேண்டும்.
கியாமத்துடைய அடையாளங்கள்ல இதெல்லாம் கியாமத்துடைய அடையாளங்கள்ல கட்டப்பட்டது. இல்முகள் உயர்த்தப்படும். இல்முகள் உயர்த்தப்படும் அப்படின்னா அல்லாஹ் அப்படியே குர்ஆனை தூக்க மாட்டான். நாம கற்றுக்கொண்ட கல்வியை அல்லாஹ் அப்படியே உயர்த்த மாட்டான். இல்மை கற்றுக்கொண்ட பெரும் பெரும் ஆலிம்களை அல்லாஹ் உயர்த்துவதின் மூலமாக இல்முகள் உயர்த்தப்படும். இன்னைக்கு தமிழகத்துல பெரும் பெரும் ஆலிம்களுடைய பெரும் பெரும் ஆலிம்கள் வஃபாத்தாகி விட்டார்கள். அதுவும் குறிப்பாக கொரோனாவுடைய காலகட்டத்துல பெரும் பெரும் ஆலிம்கள் எல்லாம் நம்மை விட்டு மறைந்து விட்டார்கள். அறியாமை, வைத்பித்துல் ஜஹல், அறியாமை வெளிப்படும். இன்னைக்கு அளவுக்கு நிறைய பேர் நம்மளுடைய இஸ்லாமிய கொள்கையில நிறைய பேர், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய காரியங்கள் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நிறைய அஹ், மாற்று கொள்கையில மாற்றுடைய அஹ், மாற்று மதத்தார்கள் வழங்கக்கூடிய அஹ், அவர்களுடைய ஆலயங்கள்ல போய் அவர்களிடத்துல சில ஆலோசனைகளை கேட்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம பகுதியில இல்லாம இருக்கலாம். ஆனால் தமிழகத்துல இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய பல பகுதிகள், அதுவும் குறிப்பாக பெண்கள் திருமணமாகி நீண்ட காலங்களாக குழந்தை இல்லை அப்படின்னா ஒரு சில அவர்களோடு பழகக்கூடிய தோழிகளுடைய பேச்சை எல்லாம் கேட்டு கோயில்கள்ல போய் தொட்டில்களை கட்டி வைப்பது, அவர்கள் சில கயிறுகளை கட்டி வைத்து இப்படிலாம் நிறைய நடக்குது. அறியாமை வெளிப்படும், காலங்கள் சுருங்கும் என்பதாக சொன்னோம். ஒரு வருஷம் ஒரு மாதத்திற்கு சமம். முஹர்ரம்ல இருந்து துல்ஹஜ், ஜனவரியில இருந்து டிசம்பர் வரை பன்னெண்டு மாசம். ஆனா ஒரு மாசம் போல இப்பதானே வந்துச்சு, அதுக்குள்ள நம்மளே சொல்றோமா இல்லையா? ரமலான் முடிந்து நான்கு மாதங்கள், ஷவ்வால், துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரமினுடைய கடைசி நாள், நாலு மாசம் ஆச்சு. ரமலானினுடைய அந்த உணர்வே இன்னும் போன மாதிரி இல்லை. அந்த ரமலானினுடைய உணர்வு இன்னும் அப்படியே இருக்கிற மாதிரி தான் தோணுது. ஆனா அதுக்குள்ள நாலு மாசம் ஓடி போயிருச்சு. எனவே ஒரு வருஷம் என்பது ஒரு மாதத்தை போல, ஒரு மாதம் என்பது ஒரு வாரத்தை போல. ஒரு மாசம் இப்பதானே மாசம் பொறஞ்சிச்சு, அதுக்குள்ள ஒரு மாசம் ஒரு மாசம் முடிஞ்சிருச்சா? இதெல்லாம் நம்ம சர்வ சாதாரணமா நம்மளுடைய நாவல நம்ம வாயில பேசிக்கிறோம். இதெல்லாம் கியாமத்துடைய அடையாளங்கள். ஒரு வாரம் ஒரு மணி நேரத்தை போல, ஒரு மணி நேரம் ஹதீஸ்ல வருது, இலைகளை ஒரு இலை எரிவதற்கு சமம். அதாவது கையில ஒரு சின்ன பேப்பர், ஒரு நியூஸ் பேப்பர், ஒரு ஒரு நோட்ல ஒரு பேப்பரை கிழிச்சு அந்த பேப்பர்ல தீய வச்சா மலமலன்னு இப்படி ஒரு பஞ்சா இருக்கட்டும், ஒரு புரிய புரிவதற்காக சொல்லுகிறேன். எனவே ஒரு பேப்பரோ அல்லது ஒரு பஞ்சிலையோ நீங்க தீ வச்சீங்கன்னா அது மலமல மல வேலம்னு அப்படியே கைக்கு வந்துடும். ஒரு மணி நேரம் அவ்வளவு விரைவாக காலங்கள் சுருங்கும். இன்னைக்கு எல்லாம் அதாவது சின்ன சின்ன அடையாளங்கள் எது கியாமத்துடைய அடையாளங்கள்ல கட்டுப்பட்டதுன்னு நபிகள் நாயகம் காலங்கள் சுருங்கும் என்று என்று எதையெல்லாம் சொன்னார்களோ அதையெல்லாம் இன்னைக்கு சின்ன சின்ன அடையாளங்கள் வெளிப்படுகிறது. மக்களுடைய உள்ளங்கள்ல பேராசைகள் அதிகமாகும், ஆனால் கஞ்சத்தனம் வந்துடும். நிறைய வேணும், எனக்கு நிறைய கொடுக்கணும், ஆனா நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் உருவாயிரும். நாம போடுறது ஏதோ யாராவது வந்து கேட்டா, யாரா யாருக்காவது கொடுத்தா ஏதோ ரெண்டு ரூபா ஒரு ரூபா எட்னா இல்ல ஐம்பது பைசா செல்லாம போயிருச்சு, அது இருந்தா அதையும் நாம போடுவோம். எனவே நம்மளுடைய பேராசைகள் நமக்கு நிறைய வேணும், ஆனால் நாம கொடுக்கக்கூடிய அந்த எண்ணம் குறுகிய மனம். இதெல்லாம் கியாமத்துடைய அடையாளங்கள்ல சின்ன அடையாளங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். குழப்பங்கள் அதிகமாக வரும், மோசமான ஆட்சியாளர்கள், பள்ளிவாசல்கள் எல்லாம் பெருமைக்காக நூறு பேரு நூறு பேரு தொழக்கூடிய இடத்துல நூறு பேர் தான் வருவாங்க. ஆனால் அந்த பள்ளியை பார்த்தா ரெண்டாயிரம் பேரு, ஐயாயிரம் பேர். இன்னைக்கு வர நிறைய பள்ளிகள் அந்த மாதிரி இருக்கு. அப்படியே நேர் மாற்றமாவும் இருக்கு. இந்த இடத்துல சாதாரணமான சின்ன செலவுகள் செய்து ஒரு பள்ளியை கட்டினால் போதுமானது. கிரானைட் கல்லு போட்டு அதுக்குன்னு ஆட்களை வெளிநா வெளியூர்கள்ல இருந்து ஆளை கூட்டிட்டு வந்து மாத கணக்குல தங்க வச்சு இப்படி விலை உயர்ந்த கற்களை எல்லாம் பதிவு செய்து பள்ளிவாசல்கள் கட்ட கட்டக்கூடிய கட்டப்பட்டு இன்னும் முடிக்காத பள்ளிகள் கூட நிறைய இருக்கு. இதெல்லாம் பேருக்காக பெருமைக்காக. எங்க ஊர்ல நாங்க எவ்வளவு கோடி, ஆனா அவன் தொழுகைக்கு வரமாட்டான். பள்ளியினுடைய பள்ளிவாசலை நிர்வாகம் செய்யக்கூடிய ஒருவராக இருப்பார், அவர் சொல்லுவார், ஆனால் எங்க ஊர்ல நாங்க எவ்வளவு செலவு செஞ்சு நாங்கெல்லாம் ஆட்களை பத்து பேர் இருபது பேர்த்த கூட்டிட்டு வந்து நாங்கெல்லாம் தங்கி நாங்க சாப்பாடு கொடுத்து இவ்வளவு பள்ளிவாசல்களை கட்டி இருக்கிறோம். இந்த மாதிரி பள்ளிவாசல் இந்த சுற்று வட்டாரத்திலேயே இல்லை. இதெல்லாம் கியாமத்துடைய அடையாளங்கள். நாம பேருக்காக பெருமைக்காக நம்ம பேசுறோம், ஆனால் கியாமத்துடைய அடையாளங்கள்ல நபிகள் நாயகம் அவர்கள் எதையெல்லாம் சொன்னார்களோ அவைகள் எல்லாம் சின்ன அடையாளங்கள் வெளிப்பட்டுருச்சு.
இப்ப அதுலதான் இந்த மஹதின்னு ஒருத்தன் ஒருத்தன் இல்ல நிறைய பேரு. ஆனா இப்ப சமீபத்துல ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி மஹதி என்று சொல்லிக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மஹதி உண்மையான மஹதி அலைஹிஸ்ஸலாம் ஒரு இமாம் அவர்கள் வருவார்கள். அதாவது அஹ்ல சுன்னாவின் அடிப்படையில, சுன்னத்து வல் ஜமாஅத்தினுடைய அடிப்படையின் அடிப்படையில இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள் என்று நம்புவது வாஜிப், நம்பணும். இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள். ஆனால் அவர்களுடைய அந்தஸ்து அல் மஹதியு மின்னா அஹ்லல் பைத், என்னுடைய அஹ்ல் பைத்துடைய என்னுடைய குடும்பத்தில இருந்து வருவார். வயஸ்லஹுல்லாஹு ஃபீ லைலா, அவர்களை அவரை அல்லாஹ் ஒரே இரவிலே அவருடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்தி விடுவார். வரக்கூடியவர் நான் தான் மஹதின்னு சொல்ல மாட்டார். ஹதீஸ்ல எல்லாம் வரக்கூடிய வாசகம். பொதுவாக நாம ஒரு ஆலிமாகவே இருந்தாலும் நான் ஒரு மிகப்பெரிய ஆலிம் அப்படின்னு நம்மளை நாம சொல்லக்கூடாது. எனக்கு எல்லாம் பொதுவாக உண்மையான ஆலிம்னாவே தன்னை அதாவது எனக்கு எல்லாமே தெரியும் என்று எந்த ஒரு ஆலிமும் சொல்ல மாட்டார். எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அவர் ஆலிமாக இருக்க மாட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அப்படி மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உண்மையான மஹதியாக இருந்தால் தன்னை மஹதி என்று அவர் மக்களுக்கு மத்தியில் சொல்ல மாட்டார். மக்களுக்கு அல்லாஹ் புரிய வைப்பான். இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, லா தத்ஹபு துன்யா, இந்த உலகம் என்பது அழியாது, ஹத்தா யம்லிகல் அரப், அரபியர்களை ஆட்சி செய்யும் வரை, ரஜுலும் மின் அஹ்லி பைத், என்னுடைய அஹ்லு பைத்துல இருந்து ஒரு மனிதர் வருவார், அவர் இந்த அரபியர்களை ஆட்சி செய்யும் வரை இந்த உலகம் என்பது வராது. யுவாத்தியு இஸ்முஹு வ இஸ்மி, அவருடைய தோட் அவருடைய பெயர் என்னுடைய பெயருக்கு ஒத்து போகும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது மட்டுமல்ல, தன்னை மஹதி என்று வாதி வாதிடக்கூடிய இப்போது வரக்கூடிய பொய்யர்கள் எல்லாம் சம்பாதிப்பதற்காக வேண்டி வருகிறார்கள். ஆனால் உண்மையான மஹதி அல்லாஹ் ரசூல் சொல்லக்கூடிய மஹதி இமாம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களுக்கு வாரி கொடுப்பார்கள். ஹதீஸ்ல வரக்கூடிய வாசகம், வாசகத்தை அரபி வாசகத்தை சொல்லல. எனவே மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னை மஹதி என்று மக்களுக்கு மத்தியில சொல்ல மாட்டார். ஒண்ணு. ரெண்டாவது, வந் வர்ற வரக்கூடிய உண்மையான மஹதி மக்களுக்கு வாரி வாரி வழங்குவார்கள். எந்த அளவுக்குன்னா அவங்க கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தை தூக்கிட்டு போக முடியாது.
யாரு கொடுக்கிற பொருளாதாரத்தை? மஹதி இமாம். மஹதி இமாம் வழங்கக்கூடிய பொருளாதாரத்தை அந்த பொருளை தூக்கிட்டு போக முடியாது. அந்த அளவுக்கு அவர்கள் வாரி வாரி வழங்குவார்கள். அவர்கள் மக்கா மதினாவில இருந்து மக்காவுக்கு வரக்கூடிய மக்காவுக்கு வருவார்கள். ஏழு ஆண்டுகள் அவர்களுடைய ஆட்சிகள் நடக்கும். தஜ்ஜாலு வந்துருவான். தஜ்ஜாலுக்கும் இந்த மஹதி இமாமுக்கும் பயங்கரமான பிரச்சனைகள் ஏற்படும். மஹதிய இமாம் அவர்கள் தஜ்ஜால எதையா ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற முடிவுல இருப்பாங்க. ஆனா ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா அல்லாஹ் தஜ்ஜாலை கொலை செய்வதற்கு அல்லாஹ் ஈசா நபிதான் என்பதை அல்லாஹ் எழுதிவிட்டான். ஒரு தடவை தஜ்ஜாலை பார்ப்பதற்காக வேண்டி சில விஷயங்கள் பேசுவதற்காக வேண்டி போகக்கூடிய நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சில விஷயங்கள் கொஞ்சம் மாற்றமாக பேசும்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு கோபம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு முன்னாடி ரசூலுல்லாஹை பத்தி யாராவது தப்பா பேசினா வாளை எடுப்பார், தலையை வெட்டிடுவார். அப்படி தஜ்ஜால கொலை செய்யணும், இப்படி பேசுறானே அல்லாஹ்வின் தூதரே அனுமதி கொடுங்க அப்படின்னு கே அனுமதி கொடுங்கன்னு கேக்குறாங்க. நீ என்னதான் போனாலும் ஒண்ணும் செய்ய முடியாதுன்ட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு வாளை எடுத்து வெட்ட போறாங்க. அந்த வெட்ட போ வெட்டுறாங்க. அந்த வாள் ஆட்டோமேட்டிக்கா தானா திரும்பி வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கழுத்துல தான் படுதே ஒழிய தஜ்ஜாலுடைய கழுத்துல படல. ஏன்னா அல்லாஹ் முடிவு பண்ணிட்டான், தஜ்ஜாலை கொலை செய்வது ஈசா நபி தான். யார் வந்தாலும் என் இமாம் மஹதியே போராடினாலும் ஊரே சேர்ந்து போராடினாலும் தஜ்ஜாலை ஒன்றும் செய்ய முடியாது. மஹதி அலைஹிஸ்ஸலாம் உண்மையான மஹதி வந்து பல எல்லா மக்களையும் எல்லா மக்களையும் ஈமானுக்குரிய மக்களாக, ஏன்னா அவன் ஒரு பக்கம் வேற எல்லாத்தையும் தவறான வழியில இழுப்பான். மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்லாமிய அடிப்படையில இழுப்பாங்க. இப்படி எல்லாம் மக்களை சரி செய்ததற்கு பின்னால், இந்த பூமியை சரி செஞ்சதுக்கு பின்னாடி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானவர்களுடைய துணையோடு இறங்குவார்கள், தஜ்ஜாலை கொலை செய்வார்கள். இதுதான். எனவே மஹதியினுடைய மஹதி யார் என்பதை மஹதி யார் என்பதை தெளிவுபடுத்தக்கூடிய நிறைய விஷயங்கள். எனவே சில சில ஃபத்வாக்கள், சில சில சட்டங்கள் எல்லாம் மஹதி இவர்தான், மஹதி இப்படித்தான் இருப்பார், மஹதி இப்படியெல்லாம் வருவார் என்கின்ற நிறைய அடையாளங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீசுகள்ல நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, தற்போது இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல நம்மளுடைய ஈமான நாம பாதிக்கக்கூடிய அளவுக்கு உண்டான செயல்பாடுகள் நிறைய நடக்குது. எனவே அதிலிருந்து நாம பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா நாம அதிகமாக அல்லாஹ்விடத்துல துஆ செய்ய வேண்டும். அதே நேரத்துல நாம பழகக்கூடிய நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், நம்மோடு யார் எப்படிப்பட்டவர்கள், ஏன்னா கூடவே இருந்து நம்மளுடைய ஈமான கெடுக்கிற மாதிரி உண்டான கொள்கையில கூட்டிட்டு போயிடுவோம். நிறைய பேர் அப்படி நடக்குதா இல்லையா? அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்மளுடைய ஈமானை அல்லாஹ் பாதுகாப்பானாக. இவ்வுலகத்தில் வாழும் காலம் எல்லாம் பொய்யர்கள் அதிகமாக தோன்றக்கூடியவர்களிடத்திலிருந்து அல்லாஹ் முடிந்தவரை தன்னை மஹதி என்று தன்னை நபி என்று சொல்லிக்கொண்டு வரக்கூடியவர்களை எல்லாம் அவர்களையும் அல்லாஹ் பாதுகாக்கணும். நாம் அவர்களுக்காக வேண்டி துஆ செய்வதுதான். நம்ம யாரையும் பத்துவா செய்வதோ அவ இப்படி எல்லாம் வர்றானுங்களே இவனுங்கெல்லாம் நாசமா போகட்டுங்கிறது நம்மளுடைய நோக்கம் இல்லை. அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும். எனவே அல்லாஹ் நாமும் நம்முடைய ஈமானை பாதுகாப்பிற்குரிய ஈமானாக அல்லாஹ் நமக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி இவ்வுலகத்தில் வாழும் காலம் எல்லாம் அல்லாஹ் ரசூல் நமக்கு சொல்லி தந்த நற்காரியங்களின் அடிப்படையில் நம்முடைய வாழ்வியலை அமைத்துக் கொள்வதற்கான ஒரு நல்ல நசீபை எல்லாம் வல்ல இறைவன் நம் எல்லோருக்கும்.